அ இப்போ ஒரு சிலர் வந்து ஒரே ஒரு படத்துல தான் நடிச்சிருப்பாங்க.
ம்.
அந்த படமும் ஹிட் குடுத்திருக்கும்.
ம்.
பட் அடுத்து அவங்களுக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டியுமே வந்திருக்காது.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க ஆள இருந்த அடையாளமே தெரியாம காணாமல் போயிடுவாங்கல்ல. சோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன கிரகம்?
அது அதுதான் சொல்றேன். அதே மாதிரி விஷயங்கள் வந்து தடையாகும்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட இது முடிச்சுட்டு அதுக்கு மேலே நடக்க முடியாது.
ம்.
சூழ்நிலை வந்து ஏதோ இயற்கை தடை பண்ணலாம், இல்லை வந்து சூழ்நிலை ஏதோ ஒரு விஷயம் தடையாகலாம்.
ம். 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 ம்.
அதுக்கெல்லாம் வந்து இந்த கேதுவோட சுக்கிரன் சேர்றது தான், கேதுவோட ராகு சேர்றது, இதே மாதிரி விஷயங்கள் வந்து சாரி கேதுவோட ராகு கிடையாது, கேதுவோ சுக்கிரனோட கேது சேர்றதோ சுக்கிரனோட ராகு சேர்றதோ இதே மாதிரி விஷயங்களை வந்து தரும்.
ம். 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 ஓகே.
எல்லாமே கிரகங்கள் தான். ஒரு புகழ் கொடுத்தது அப்படின்னா அடுத்தது ஒரு சர்க்கிளையும் கொடுக்கும்.
ம். ம்.
அப்போ வந்து இந்த இடத்துல தான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், எப்பொழுதுமே நடக்கிற தசாபுத்தி சரி, அதாவது ஒரு குறிப்பிட்ட வருஷம், ஒரு இருபது வருஷம் நல்லா போயிட்டு இருக்கும் சில பேருக்கு.
ம்.
இருபது வருஷத்துக்கு பிறகு ஒரு சூழ்நிலை மாறிடும்.
ம்.
ஏன்னா இந்த இருபது வருஷம் பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை நடந்திருக்கலாம், இல்லை குரு தசை ஒரு பதினாறு வருஷம் நடந்திருக்கலாம்.
ம்ஹ்ம்.
ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் நல்ல தசை நடந்ததுன்னா அந்த காலகட்டங்கள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் எடுக்கிற ஸ்டெப்பெல்லாம் ஜெயிக்கும், அடிக்கிற மூவெல்லாம் மூவிகள் எல்லாமே ஜெயிக்கும்.
ம்ஹ்ம். ம்.
ஆனால் ஒரு கிரகம் தசை மாறிடுச்சு அப்படின்னா அப்படியே சூழ்நிலை டோட்டலாக மாறிடும்.
ம்.
இப்போ இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க.
ம்.
இது வந்து சினிமா துறையில் உள்ளவங்களுக்கு மட்டும் கிடையாது. நம்மளே வந்து எப்படின்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட தசை நடக்கிற வரைக்கும் என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு சில நண்பர்களாக இருப்பாங்க, சில தெய்வத்தை கும்பிட்டுட்டு இருப்போம்.
ம்.
அந்த திசை மாறினதுக்கு பிறகு அந்த நண்பர்களும் காண போயிருப்பாங்க, நம்ம கும்பிட்ற சாமியும் மாற்றிடுவோம்.
ம்.
திசை மாறும்போது சூழ்நிலையும் மாறும்.